வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கடந்த ஆறு மாதங்களும் தேவன் நம்மளை அற்புதமாக இந்த வருடத்தில் நடத்தி ஒரு புதிய மாதத்தை காணும்படி செய்தார். அதற்காக தேவனுக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். இந்த புதிய மாதத்துல ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு இந்த மாதத்துக்குள்ள கடந்து செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அநேக காரியங்களை இந்த ஆறு மாதம் நீங்கள் நம்பிக்கையோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். தேவன் எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்வார், தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார், அல்லது வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பார், கடன் பிரச்சனை என் வாழ்க்கையை விட்டு மாறும், பிரச்சனைகள் என் வாழ்க்கையை விட்டு மாறும், என்னை உயர்த்தி வைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நீ கடந்து வந்திருக்கலாம். இந்த ஆறு மாதம் ஜனவரி மாதத்துல உனக்கு தேவன் இந்த வருடத்துக்கு என்று வாக்கு தத்தத்தை கொடுத்திருப்பார். அந்த வாக்கு தத்தத்து மேல் நீ நம்பிக்கையோடு உறுதியோடு பற்று கொண்டு இருந்திருக்கலாம், தேவன் செய்வார் என்று. இதுவரை நடக்காமல் இருந்தும் ஏன் தேவன் என் வாழ்க்கையில செய்யல, ஆனாலும் அவர் மேல நான் நம்பிக்கையோடு இருப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு காணப்படலாம். தரிசனங்களை பெற்றுக்கொண்டு எனக்கு தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார், அதுவரைக்கும் நான் காத்திருப்பேன் என்று சொல்லி நீ நம்பிக்கையோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கிற உன்னை பார்த்து இந்த ஜூலை மாதத்துல தேவன் வாக்கு பண்ணுகிறார், நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீணாகாது. தொழில்ல லாபம் அடையணும்னு இருக்கிற உன் நம்பிக்கை வீணடையாது. ஊழியத்துல வெற்றி அடையணும்னு இருக்கிற உன் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. கடன் பிரச்சனை மாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற அந்த நம்பிக்கை வீணாகாது. துன்பங்கள் வியாதிகள் என் வாழ்க்கையில தேவன் மாற்றி விடுவார் என்று இருக்கிற அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையில ஒருபோதும் வீணாகாது என்று தேவன் சொல்லுகிறார். இதெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்காமல் இருக்கும் பொழுது நீ சோர்ந்து போகாத. தேவனிடம் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் சொல். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இதுவரை வெட்கப்பட்டது இல்லை. அதனால சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்க நம்பிக்கை ஒருபோதும் வீணாகுவதில்லை. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.